S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இரண்டு தரமான சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி இரண்டு மாடுகளையும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். மொதல் மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு சுத்தமான நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய நல்ல அழகான ஒரு ஜெஸ்ஸி சினை மாடுங்க. செவலை ஜெஸ்ஸி மாடு, செவலை சட்டனும் சொல்லிக்கலாம். அங்கங்கே ஒயிட் அங்கங்கே இருக்குது. நல்ல ஒரு தரமான மாடாக அந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. ஒரு மூன்றாம் நீத்து சினை மாடு, ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணுன்றதுக்கு ஒரு நான்கு முதல் ஏழு நாட்கள் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இப்போவே மடி பார்க்க அவ்வளோ அட்டகாசமாக ஒரே ஷேப்பில் என்னமா எடுத்துருக்கு பாருங்கள். நல்லா அழகான மடி அமைப்புங்க. நாலு காம்பும் சுத்தமாக இருக்குது, நல்லா ஸ்பேஸோடு அமைஞ்சிருக்கு. அதே போல் நாலு காம்புகளும் நல்ல பால் வரக்கூடிய காம்புகள் தான் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மடி அழகாக எடுத்துருக்குங்க. மாட்டை பொறுத்தளவில் நல்ல அருமையான ஒரு ஜெஸ்ஸி மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் வாழப்பாடி அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்து விற்பனைக்கு வந்திருக்கு. டிரான்ஸ்போர்ட்டேஷன் எல்லா ஏரியாவுக்கும் அவைலபிள் தாங்க. எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. இந்த வீடியோவில் இரண்டு சினை மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இரண்டு மாடுகளோட டீட்டெயிலையும் பார்க்கலாம். ஜோடி மாடாக எடுக்கிறோன்னா டிரான்ஸ்போர்ட் வாடகைகளை மிச்சம் பண்ணிக்கலாங்க. இரண்டுமே நல்ல குவாலிட்டியான சினை மாடுகள். இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்தளவில் ஒரு நாளைக்கு பதினெட்டு லிட்டர் வரைக்கும் கறவை கேரண்டியோட மாட்டை கொடுக்கலாம் அப்படின்றாரு மாட்டுக்காரு. மாட்டோட மடியமை பார்க்கும்போது நல்ல கறவை திறன் கொண்ட மாடாகவே இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. நல்ல அருமையான மடியமைப்புங்க. எங்கேயுமே ஏற்ற இறக்கம் இல்லாத அருமையான ம மடி செட்டில் வந்து இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல முகலட்சணமான ஒரு மாடு. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்பு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல ஒரு பதினெட்டு லிட்டர் கறவை திறனில் சுழி சுத்தத்தில் நல்ல சுத்தமான ஒரு ஜெஸ்ஸி மாடு நல்ல ப்ரீடில் வேணும்னா இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் அறுபத்தாறாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் ஹரி அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி இந்த மாட்டை எடுத்துக்கலாம். வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் அவரோட காண்டாக்ட் நம்பர் தான். நம்ம ஆல்ரெடி சொன்ன போல் வீடியோவில் மற்றுமோர் சினை மாடு இருக்குங்க. அதோட டீட்டெயிலையும் பாருங்கள். ஜோடி மாடு பிடிச்சிருந்தா டிரான்ஸ்போர்ட் வாடகைக்கு ரொம்ப ஒத்துழைக்கும். ரெண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு ஹெச்எஃப் டைப் சூப்பரான கலர் பேட்ச் மாடுங்க. இது தலையீத்து கிடாரி, நான்கு பல் பட்டிருக்கு, ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு பத்து டு பன்னெண்டு நாட்கள் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. தலைச்சனுக்கு நல்ல கறவை திறன் எடுத்துக்கலாம். இந்த மாட்டில் ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ரொம்ப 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 சாதுவான குணங்க. யார் வேணால் கறவை பிச்சுக்கலாம். தலையீத்து மாடுன்னு சொல்கிற அளவுக்கு இருக்காது. ஈத்து மாட்டுக்கு எந்த அளவுக்கு ரொம்ப சாதுவாக இருக்குமோ அந்த ரேஞ்சுக்கு ரொம்ப சாதுவான மாடாக இருக்குங்க.
இளம் மடி அமைப்பு இப்போ தான் வைக்க ஆரம்பிக்குது. கண்டிப்பாக ஒரு பத்து பன்னெண்டு நாள் தாராளமாக டைம் எடுத்துக்கும் அப்படின்றாரு மாட்டுக்காரு. நல்ல உடல் அமைப்பில் இருக்குது, இளம் பொருளாக இருக்குது. மாடு இன்னும் நாம் வந்து பக்குவம் பட்டினா இன்னும் நல்ல விலைக்கு கூட நம்ம சேல்ஸ் பண்ணலாம். இந்த ஈத்து கறந்துட்டு அடுத்து அடுத்த ஈத்து கொடுக்குறதுனா கூட மாடு பல்லில் இருக்கும். ஸோ நம்ம சொல்லி கொடுக்கலாம் மாட்டை. நல்ல தரமான அழகான ஒரு ஹெச்எஃப் மாடாகவே இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. செம்புத்து சட்டைன்னு சொல்லிக்கலாம், செவலை சட்டைன்னு சொல்லிக்கலாம். நல்ல அருமையான கலர் பேட்சில் இருக்குங்க. மாட்டை பொறுத்த அளவில் இன்னும் நல்லாவே மடி வைக்குங்க. ஸோ இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவில் கண்டிப்பாக தலைச்சனுக்கே ஒரு பன்னெண்டுலேருந்து பதினான்கு லிட்டர் கறவை திறன் தாராளமாக கொடுக்கக்கூடிய மாடாக இருக்கும். இல்லை அருமையான மாடாக இருக்கும். வீட்டு தேவைக்கு பால் வேணும், ஒரு கம்மி பட்ஜெட்டில் ஒரு மாடு வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையும் மாட்டின் உரிமையாளர் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. அது என்னன்றதை நம்ம வந்து பார்க்கலாங்க. ஸோ இரண்டு மாடுகள் எடுங்க, அதுதான் என்னை பொறுத்த அளவில் பெட்டர் ஆப்ஷன். ஏன்னா ஒரு ஒரு பத்தாயிரரூவா வண்டி வாடகை வருதுன்னா ரெண்டு மாடு எடுத்தால் ஒரு ஐயாயிரம் ரேஞ்சுக்கு நம்ம வந்து கால்குலேட் பண்ணிக்கலாம். அதுக்காக சொல்கிறது தான். ஸோ இந்த ரெண்டு மாடுகளுமே ஒரே இடத்துல தான் இருக்குது. இது ஒரு நாலு பல்லு தலையீத்து கிடாரி. அதே போல் இந்த மாட்டுக்கு சுழி சுத்தமாக இருக்குது, மடிக்குச்சம் இல்லாத மாடு, ரொம்ப சாதுவான மாடு நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம் வீடியோவில். கடைசியாக இந்த மாட்டோட விற்பனை விலை நாம் பார்த்தோம்னா ரூபாய் நாற்பத்தொம்போதாயிரரூவா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் ஹரி அவர்களை கான்டாக்ட் பண்ணி பேசி ஜோடி மாடுகளை எடுத்துக்கலாம். மொதல் மாட்டோட விற்பனை விலை அறுபத்தாறு, ரெண்டாவது மாட்டோட விற்பனை விலை ரூபாய் நாற்பத்தொம்போதாயிரம். ரெண்டு விலையுமே கூட்டி குறைச்சி கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. இது தாண்டி நீங்கள் நேரில் போய் பார்த்து செக் பண்ணி உங்கள் ஓன் டிரான்ஸ்போர்ட்டில் மாடு பிக் பண்ணுறதுனால பிக் பண்ணிக்கலாம். ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம S P T Farm YouTube சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். சேனல் நம்பருக்கு உங்களுக்கு தெரியல அப்படின்னா இவரை கான்டாக்ட் பண்ணி கேட்டிங்கனாலும் சொல்லுவாங்க. நன்றி.